நெஞ்ச கோயிலுமா என் சக்தி பிரகடனப்படுத்த பண்றான். என் சக்தி வெளிவருது தானே. வட்டமலையா வந்து நிக்கிறான் ஆட்சியாளர்.
முருக பக்தர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்ல போகிற விஷயம் அப்படி, நம்ம வந்து இன்றைக்கி காங்கேயம் பக்கத்தில் இருக்கிற வட்டமலை முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலில் முருகர் முத்துக்குமாரசாமி அழைக்கப்படுறாருங்க. மலையோட அடிவாரத்திலே இங்கே ஒரு தேர் நிற்குது பாருங்கள். இந்த தேரை கூட யாரும் கவனிக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ பாழடைஞ்சு கிடக்குங்க.
சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். ஐயா, இது வந்து காங்கேயம், நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் அருகில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது வட்டமலை முருகன் கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. குழந்தை பாக்கியம் உடனே கிட்டும். இங்கே உள்ள சாமி வந்து எதனால் சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து அந்த காலத்தில் வந்து சுவாமியோடைய கந்த பெருமாளுடைய பாதமும் இங்கே இருக்கிறதா சொல்லப்படுது, ஐதீகமாக இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து ஒவ்வொரு வாகனத்தில் வந்து ஒவ்வொரு சிறப்பு தெரியும், உங்களுக்கே தெரியும். ஒரு வந்து ஒவ்வொரு வாகனத்தில் வரும், மயில் வாகனத்தில் வருவார். இங்கே வந்து ஆடு செம்பு ஆடோடைய ஆடு கொம்போட ஆடு, அந்த ஆடோடைய வாகனத்தில் வருவார். ஆடு வாகனத்தில் வர்றது வந்து ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் வந்து வார்த்தையில் சொல்ல முடியாது, அவ்வளோ சிறப்பு. அதனால் இங்கே சுவாமி இப்படி தான் இருக்கிறாரு. வர்றவங்க வந்து வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமச்சிவாய வாழ்க. வட்டமலை முருகன் கோயில்னா அவ்வளோ ஃபேமஸ்ஸு. சிவாய நம.
முருகர் மயில் மேலே வருவார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் ஆடு மேலே வருவார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மலையில தாங்க ஆடு மேலே வந்து நின்றுருக்காரு. பழனிக்கு பாத யாத்திரை போகிறவங்க எல்லாருமே இந்த மலையில் இருக்கிற முருகன் கோவிலில் வந்து தங்கிட்டு போவாங்களாங்க. பழனி மலையில் முருகர் எப்படி மேற்க பார்த்துருக்காரோ அதே மாதிரி இந்த வட்டமலையில் முருகர் மேற்க பார்த்துருப்பாருங்க. இந்த வட்டமலைக்கும் வலது பக்கத்தில் ஊதியூர் மலை இருக்குது, இடது பக்கத்தில் சிவன் மலையும் சென்னி மலையும் இருக்குங்க. நான் வெளியே வீடியோ எடுத்துருக்கும் போதே உள்ளார கருவறையில் ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு ஓடி போய் பார்த்தா என்னோட உடம்புலாம் சிலுத்துருச்சுங்க. நீங்களே பாருங்களா.
பெரிய நேரத்துக்கு இது பாலடைஞ்ச கோயிலுமா என் சக்தி பிரகடனப்படுத்த பண்றான். என் சக்தி வெளிவருது தானே. வட்டமலையா வந்து நிக்கிறான் ஆட்சியாளர். அப்ப தெரியுமா உங்களுக்கு? பாருங்க, பகவான் அவரு உனக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. கண்ணை காப்பாற்ற கூட வரான், நீ கவலைப்படாத.
மக்களால பிரச்சனை.
சரி சாமி. ஆமாம் சாமி.
நான் இருக்கிற நீ ஏன் கவலைப்படுற?
சரி சாமி.
நான் வர்றோம் அவனா, நீ கவலைப்படாத.
சரி. சரி சாமி, சந்தோஷம்.
கோபத்துக்கும் உடம்பு துணிக்கும் பஞ்சமில்லாத நான் வந்து கொடுக்குறேன்.
சரி.
நீ இந்த கந்தனுக்கு தொண்டு செஞ்சு வாழாயா, உன்னால முடிஞ்ச தொண்டு நீ செய்.
சரி சாமி. அதுதான் சாமி செய்கிறேன். சரிங்க சாமி.
உனக்கு நான் பக்கபலமா நான் வர்றேன்.
சரி.
நாங்கள் ஆயிரம் அடி அள்ளி கொடுக்க வரல, உன் மனசு நிம்மதியா உனக்கு இருக்கிறத நாங்கள் நான் இருக்கிறேன்னு உனக்கு காட்ட வரேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
நீ
சங்கு கொடு, சங்கு கொடு.
பக்தரோட ஒருத்தர் உடம்புல முருகர் வந்து இந்த கோவிலை யாரும் பராமரிக்க விட்டாலும் நீங்கள் வந்து என்னை விட்டுறாதீங்க, என்னை வந்து பணிவிடை செஞ்சுக்கிட்டே இருங்கன்னு சொன்னார். அப்போதாங்க எனக்கு புரிஞ்சுது இந்த கோவிலை வந்து பராமரிக்கிறதுக்கு யாருமே முன் வரலன்னு. முருக பக்தர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணால் மட்டும்தான் இந்த கோவில் மறுபடியும் சீரமைச்சு குடமுழுக்கு பண்ண முடியும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அப்புறம் போய் இவன் ஜாதகக்காரன்ட்ட போய் ஜோசிக்காரன்ட்ட காசு கொடுக்கணும். இது வந்து கருங்கல் இல்லை.